பெண் என்றால் பத்தினி தன்மையோடு இருக்க வேண்டுமா? மீண்டும் சர்ச்சையில் சிக்கிய பா ரஞ்சித். இயக்குனர் வெற்றிமாறனின் கிராஸ் ரூட் பிலிம் கம்பெனி நிறுவனம் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பேட் கேர்ள். வெற்றிமாறனின் உதவி இயக்குனரான வர்ஷா இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். இந்த படத்தின் டீசர் அண்மையில் வெளியாகி கவனத்தை ஈர்த்திருக்கிறது. நடிகை அஞ்சலி சிவராமனை முதன்மை கதாபாத்திரமாக வைத்து இந்த படம் தயாரிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இரண்டு நிமிடங்கள் இந்த டீசர் வெளியிடப்பட்டிருக்கிறது. சுமார் ஒரு மில்லியன் பேர் இந்த டீசரை பார்த்திருக்கின்றனர். பள்ளி காலம் தொடங்கி இளமை காலம் வரை ஒரு பெண்ணின் வாழ்க்கை எப்படி இருக்கும், படிப்பு, தனிப்பட்ட வாழ்க்கை, பெற்றோர்களின் அழுத்தம் என பல்வேறு உணர்ச்சி குவியல்களுக்கு இடையே ஒரு பெண் எப்படி வாழ்கிறாள் என்பதை விளக்குகிறேன் என்ற பெயரில் மிக கேவலமாக சமுதாயத்தை சீரழிக்கும் வகையில் இந்த படத்தின் டீசர் அமைந்துள்ளது. சிறு வயதில் காதல், காமம் என குழப்பமான மனநிலையில் இருக்கும் பெண் அதனை கட்டுப்படுத்தாமல் சக மாணவ மாணவிகளுடன் வெளிப்படையாக பேசுவதும், நீ ப்ளூ பிலிம் பார்ப்பியா மற்றும் உடலுறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என சக மாணவி பேசுவது போல காட்சியமைப்புகள் இந்த டீசரில் இருக்கிறது. இது பெண் சுதந்திரம் என ஒரு தரப்பு தூக்கி வந்தாலும் மக்கள் மத்தியில் படுகேவலமான விமர்சனத்தை பெற்று வருகிறது. இந்த படத்தின் டீசர் வெளியீட்டு விழாவில் இயக்குனர் வர்ஷா பேசிய பேச்சு மேலும் கடும் விமர்சனத்திற்கு உள்ளானது. பெண் என்றால் பத்தினியாகத்தான் இருக்கணுமா என கேள்வி எழுப்பிய வர்ஷா, பெண் என்றால் பத்தினி தன்மை, தாய்மை, பூ போலதான் இருக்கணுமா, எதற்கு அவளை ஒரு வட்டத்திற்குள் அடைக்கிறீங்க என வர்ஷா கேள்வி எழுப்பியுள்ளார். இவரின் பேச்சு குறிப்பாக தமிழகத்தின் கலாச்சார முறையை சீரழிக்கும் விதத்தில் உள்ளதாகவே பார்க்கப்படுகிறது. எனவே பலர் தங்களின் கண்டனத்தை எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த படத்தை அண்மையில் பார்த்த இயக்குனர் பா ரஞ்சித் தனது எக்ஸ் தளத்தில் பேட் கேர்ள் திரைப்படத்தை பார்த்தேன். உண்மையில் மிகவும் துணிச்சலான புத்துணர்ச்சியான திரைப்படம். இம்மாதிரியான கதையை படமாக்கியதற்காகவே வெற்றிமாறன் அதிகமான பாராட்டிற்கு தகுதியானவர். இத்திரைப்படம் சமூகத்தில் பெண்கள் சந்திக்கும் சிக்கல்களையும் சமூகத்தின் எதிர்பார்ப்புகளையும் புதிய சினிமா பாணியில் கூறியிருக்கிறது. வாழ்த்துக்கள் வர்ஷா, அஞ்சலி சிவராமன் சிறப்பாக நடித்திருக்கிறார் என பா ரஞ்சித் தெரிவித்திருந்தார். இதற்கிடையே பா ரஞ்சித்துக்கு பதிலடி கொடுத்துள்ள இயக்குனர் மோகன்ஜி, பிராமண பெண்களை பற்றி படம் எடுத்தால் புத்துணர்ச்சியாகத்தான் இருக்கும், உங்கள் சொந்த சாதி பெண்களிடம் இதை முயற்சிக்க வேண்டுமென கூறியுள்ள இயக்குனர் மோகன்ஜி, இது தொடர்பாக மேலும் ஒரு பிராமண பெண்ணின் தனிப்பட்ட வாழ்க்கையை சித்தரிப்பது இந்த குலத்திற்கு எப்போதும் தைரியமான மற்றும் புத்துணர்ச்சியூட்டும் படம். வெற்றிமாறன், அனுராக் காஷ்யப் கோவிடம் இன்னும் என்ன எதிர்பார்க்க முடியும்? பிராமண தந்தை மற்றும் தாயை பழிவாங்குவது ஒன்றும் புதுமையானது அல்லது பழமையானது. இது போன்ற படங்களை உங்கள் சொந்த சாதி பெண்களுடன் முயற்சி செய்து முதலில் உங்க சொந்த குடும்பத்தாரிடம் காட்டவும் என தெரிவித்துள்ளார் மோகன்ஜி.
உங்கள் dinaseval.